அலகு 4, புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். ஒரு நாட்டு கலைச்சூழலின் ஒவ்வொரு சமுதாய மாற்றமும் அந்நாட்டு இலக்கியங்களில் எதிரொலிக்கும். அறிவியல், தொழில்நுட்ப வளர்ச்சி, தொழில் புரட்சிகள் ஆகியவற்றின் காரணமாக பழைய இலக்கிய வடிவங்கள் மாறி புதிய இலக்கிய வடிவங்கள் தோற்றம் பெற்றன. அவ்வகையில் தோற்றம் பெற்ற இலக்கிய வடிவங்களுள் ஒன்று புதுக்கவிதைன்னு சொல்லலாம். புதுக்கவிதையின் தோற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா, உலக அளவில் அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மனுடைய புல்லின் இதழ்கள் இதுதான் புதுக்கவிதையின் முயற்சியாக காணப்படுது. இவரை தொடர்ந்து எஸ்ரா பவுண்ட், TS Eliot ஆகியோர் புதுக்கவிதை எழுதக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டார்கள். TS எலியட்டின் பாழ்நிலம் எனும் புதுக்கவிதை நோபல் பரிசு பெற்றது. மேலை நாட்டினரை தொடர்ந்து தமிழில் புதுக்கவிதை எழுதணும் அப்படின்ற ஒரு முயற்சிக்கு வித்திட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். இவர் எழுதின புதுக்கவிதைக்கு இவர் என்னன்னு பேர் வச்சாருன்னா வசன கவிதை என்று பெயர் வைத்தார். தமிழில் முதல் புதுக்கவிதைக்கு ஒரு முன்னெடுப்பாகவும் தோற்றுவிப்பாகவும் பாரதியாருடைய இந்த வசன கவிதைகள் திகழ்ந்தது. அதற்கு பிறகு இலக்கண வடிவில் எழுதப்படக்கூடிய மரபு கவிதைகளுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய சில பழமைவாதிகள் புதுக்கவிதைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததுனால பாரதிக்கு பின்னு புதுக்கவிதை எனும் துறை வளர்வதில் சற்றே தொய்வு ஏற்பட்டது. அதற்கு பிறகு புதுக்கவிதையின் வளர்ச்சி தமிழில் என்றால் 1930களிலிருந்து தொடங்குகிறது. பாரதியோட வழியில் நா. பிச்சமூர்த்தி, கூப்பா ராசகோபாலன், வள்ளிக்கண்ணன், புதுமை பித்தன் போன்றோர் புதுக்கவிதைகளை எழுதி புதுக்கவிதை என்கின்ற துறைக்கு மீண்டும் வித்திட்டார்கள். இந்த புதுக்கவிதை வளர்வதற்கு அடிப்படையாக விளங்கியவைன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் தோன்றிய சிற்றிதழ்கள். ஆக புதுக்கவிதையானது 1930இலிருந்து மீண்டும் வளரத் தொடங்கியது. குறிப்பாக நா. பிச்சமூர்த்தி அவர்களும் கூப்பா ராசகோபாலனும் பல புது கவிதைகளை எழுதி இதழ்களில் வெளியிட்டார்கள். ஆகையால் இவ்விருவரையும் புதுக்கவிதையின் இரட்டையர் என்று வள்ளிக்கண்ணன் அழைக்கின்றார். வள்ளிக்கண்ணன் அவர்கள் எழுதின புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்பது சிறந்த புதுக்கவிதைக்குரிய வரலாற்று நூலாக திகழ்கிறது. இவ்வாறாக புதுக்கவிதைகளானது தமிழில் வளர்ந்தது. அதற்கு வளர்ச்சியை ஒட்டி புதுக்கவிதையை மூன்று காலகட்டமாக பிரிப்பார்கள். மணிக்கொடி காலம், எழுத்து பரம்பரை, வானம்பாடி காலம் என்பவை. அந்தந்த காலத்தில் தோன்றிய இதழ்களின் அடிப்படையில் புதுக்கவிதையானது இவ்வாறு மூன்று காலகட்டமாக பிரிக்கப்படுகிறது. அதில் முதல் காலம் என்று பார்த்தால் 1930இலிருந்து 1945 வரையிலான காலகட்டம் மணிக்கொடி காலம் எனலாம். மணிக்கொடி என்பது ஒரு இதழ். இந்த காலத்தில் மணிக்கொடி அன்றி சூறாவளி, கலாமோகினி, கிராம ஊழியன், சிவாஜி மலர், நவசக்தி போன்ற இதழ்களும் புதுக்கவிதையை வளர்த்தெடுத்தன.
புதுக்கவிதைகளின் முன்னோடிகளான நா. பிச்சமூர்த்தி, கூப்பா ராசகோபாலன் ஆகியோரும் கானா சுப்பிரமணியன், புதுமை பித்தன், நாணல் போன்றோர்களும் இந்த காலகட்டத்தில் இவ்விதழ்களில் தன்னுடைய புதுக்கவிதைகளை வெளியிட்டு வந்தார்கள். அடுத்ததாக புதுக்கவிதையின் இரண்டாவது காலகட்டம் எழுத்து பரம்பரை. 1950இலிருந்து 1970 வரையிலான காலகட்டம் எழுத்து பரம்பரை என்று அழைக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் எழுத்து என்கின்ற இதழ் மட்டுமல்லாமல் சரஸ்வதி, இலக்கிய வட்டம், நடை, தாமரை, கசடதபர போன்ற இதழ்களும் புதுக்கவிதைகளை வளர்த்தெடுத்தது. மயன், சிட்டி, வள்ளிக்கண்ணன் ஆகியோர் இக்காலகட்டத்தில் புதுக்கவிதை எழுத்தாளர்களாக திகழ்ந்தார்கள். அடுத்ததாக மூன்றாவது காலகட்டம் வானம்பாடி பரம்பரை. 1971க்கு பிறகான பரம்பரை வானம்பாடி பரம்பரை என்று அழைக்கப்படுகிறது. வானம்பாடி மட்டுமல்லாமல் தீபம், தாமரை, கணையாழி, சதங்கை போன்ற இதழ்களும் இக்காலகட்டத்தில் வெளிவந்தன. புவியரசு, ஞானி, முல்லையாதவன், அக்னிபுத்திரன், சிற்பி, தமிழ்நாடன், சக்திகனல், முமேத்தா, தமிழன்பன் போன்ற புதுக்கவிதை ஆசிரியர்கள் இந்த காலகட்டத்தில் புதுக்கவிதைகளை வெளியிட்டு வந்தனர். இவ்வாறாக மூன்று காலகட்டங்களாக புதுக்கவிதையானது தமிழில் வெளிவந்து வளர்ந்தது. சில சிறப்புமிக்க புதுக்கவிதை எழுத்தாளர்களை இங்கு காண்போம். முதலில் நா. பிச்சமூர்த்தி. புதுக்குரல்கள் என்கின்ற கவிதை தொகுதிதான் தமிழில் முதல் முதலாக வெளிவந்த புதுக்கவிதை தொகுதி. அது பிச்சமூர்த்தி அவர்களால் எழுதப்பட்டது. இவையல்லாமல் காட்டுவாத்து, பிச்சமூர்த்தி கவிதைகள், கிளிக்குஞ்சு, பூக்காரி, வழித்துணை, கிளிக்கூண்டு போன்ற கவிதைகளும் இவர் எழுதியுள்ளார். அடுத்ததாக சிசு செல்லப்பா அவர்கள். எழுத்து எனும் இதழை நடத்தியவர் இவரேயாவார். புதுக்கவிதை வளர்ச்சிக்கு உதவியவர்களுள் இவர் முக்கியமானவர். இவருடைய புதுக்கவிதை தொகுதிகள் நீ இன்று இறந்தால், மாற்று இதயம் முதலியவை. வள்ளிக்கண்ணன், இவரது இயற்பெயர் கிருஷ்ணசாமி. நையாண்டி பாரதி எனும் புனைப்பெயரில் இவர் எழுதினார். அது புதுக்கவிதை தொகுப்பு அமரவேதனை. புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்று இவர் எழுதிய நூலானது சாகித்ய அகாடமி விருதை பெற்றுள்ளது. புவியரசு, இயற்பெயர் ஜெகநாதன், வானம்பாடி கவிஞர், காற்று என்னும் இதழின் ஆசிரியர். இவரது கவிதை தொகுப்பு இதுதான், மீறல் ஆகியவை. ஈரோடு தமிழன்பன், இயற்பெயர் ஜெகதீசன், புனைப்பெயர் விடிவெள்ளி. இவர் இயற்றிய கவிதைகள் தமிழன்பன் கவிதைகள். இது தமிழக அரசின் பரிசு பெற்றது. தோணி வருகிறது, தீவுகள் கரையேறுகின்றன முதலிய கவிதைகளை ஈரோடு தமிழன்பன் அவர்கள் எழுதியுள்ளார். அடுத்ததாக தமிழ்நாடன், இயற்பெயர் சுப்பிரமணியன். இயற்றியவை அம்மா அம்மா, நட்சத்திர பூக்கள், மண்ணின் மாண்பு முதலியவை. காமராசன், மரபு கவிதை இயற்றுவதிலும் இவர் வல்லவர். ஊமை, கருத்தம்மா, கருப்பு மலர்கள், கிறுக்கச்சியின் விறகுகள் முதலிய கவிதை தொகுப்புகளை படைத்தளித்துள்ளார். மு. மேத்தா, முகமது மேத்தா. இயற்றியவை கண்ணீர் பூக்கள், ஊர்வலம்.
போன்றவை. மீரா மீ ராசேந்திரன். இவர் எழுதிய கவிதை தொகுதிகள் கனவு பிளஸ் கற்பனை ஈக்குவல் டு காகிதங்கள் ஊசிகள். சிற்பி பாலசுப்ரமணியம் சர்ப்பயாகம் முதலிய கவிதை தொகுதிகளை வெளியிட்டுள்ளார். லலிதாம்பிகா அந்தர்ஜனம் என்பவர் மலையாளத்தில் எழுதிய புதினத்தை அக்னி சாட்சி என்ற பெயரில் மொழிபெயர்த்து சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார். இவரது ஒரு கிராமத்து நதி எனும் புதுக்கவிதையும் 2002ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருதை பெற்றது. 2 முறை சாகித்ய அகாடமி விருது பெற்ற பெருமை இவரையே சாரும். 1000த்திற்கும் மேற்பட்ட கவிதைகளை படைத்தளித்துள்ளார் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். அடுத்ததாக அப்துல் ரகுமான். கவிக்கோ என்னும் இதழை நடத்தியவர் இவர். ஆகையால் கவிக்கோ அப்துல் ரகுமான் என அழைக்கப்படுபவர். பால்வீதி, தீபங்கள் எரியட்டும் முதலிய 7 புதுக்கவிதை தொகுதிகளை வெளியிட்டுள்ளார். இவரது முனைவர் பட்ட ஆய்வேடான புதுக்கவிதையின் குறியீடு சிறந்த நூலாக போற்றப்படுகிறது. ஆலாபனை எனும் கவிதை தொகுப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் இவர். வைரமுத்து திரைப்பட பாடலாசிரியர். 20க்கும் மேற்பட்ட கவிதை தொகுதிகளை எழுதி வெளியிட்டுள்ளார். திருத்தி எழுதிய தீர்ப்புகள் மூலம் அறிமுகமானவர். பாரதி வாழ்க்கை பற்றி கவிராசன் கதை என்கின்ற வசன காவியம் இயற்றியுள்ளார். இன்னொரு தேசிய கீதம், தமிழுக்கு நிறமொன்று, தண்ணீர் தேசம் போன்ற நூல்கள் இவரது நூல்களாகும். கவிஞர் இளம்பிறை. இயற்பெயர் பஞ்சவர்ணம். 3 கவிதை தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார். மௌனக்கூடு, நிசப்தம், முதல் மனுஷி. கவிஞர் தாமரை இயற்றிய கவிதை ஒரு கதவும் கொஞ்சம் கள்ளிப்பாலும், சந்திர கற்கள், என் நாட்குறிப்பின் நடுவிலிருந்து சில பக்கங்கள் ஆகிய சிறுகதை தொகுப்புகளையும் இயற்றியுள்ளார். திரைப்பட ஆசிரியராகவும் திகழ்கிறார். இவர்களே அன்றி அறிவுமதி, மீனாட்சி, தேவமகள், மனுஷ்யபுத்திரன், ஆதவன் தீட்சண்யா, விஜயலட்சுமி போன்ற புது கவிஞர்களும் பல புது கவிதைகள் படைத்தளித்து வருகின்றனர். இங்கு புதுக்கவிதையின் தோற்றம், வளர்ச்சி, புகழ்மிக்க புதுக்கவிதை ஆசிரியர்கள் சிலரை பற்றி எடுத்து கூறப்பட்டது.